அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிற இடம் வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் மயிலாடி ஊரில் தான் ஒரு 18 சென்ட் பூமி சேல்ஸுக்கு இருக்குது. மெயின் ரோட்டில் சைடில் இருந்து ரெண்டாவது பிளாட்டு. வீடு போடறதுக்கு அருமையான இடம். அப்ரூவ் பிளாட்டு, பக்கத்தில் வீடுகள்லாம் இருக்குது. மெயின் ரோட்லேருந்து ரெண்டாவது பிளாட்டு தான் சேல்ஸுக்கு இருக்குது. மொத்தம் 18 சென்ட், ரெண்டு பத்திரமா இருக்குது. ஒரு 10 சென்ட், ஒரு 8 சென்ட். 10 சென்ட்னா 10 சென்ட் வாங்கிடலாம், 8 சென்ட்னா 8 சென்ட் வாங்கிடலாம். அருமையான பிளாட்டு. மரம்லாம் நல்லா காய்ப்புள்ள மரங்கள். லேண்டு ஓனர் கேட்கக்கூடிய ப்ரைஸ் வந்து ஒரு சென்ட்டுக்கு 4 லட்ச ரூபா கேட்குறாங்க. ரொம்ப லோ ப்ரைஸ் லேண்டு தான். உங்களுக்கு தேவைன்னா உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.